நாங்கள் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் முஸ்லீம்கள் தான் நாங்கள் இருந்தாலும் சகோதரத்துவமாக தான் இருக்கிறோம் யாரும் அந்த பிரிவினையும் இல்லை இந்த அரசியல்வாதிங்க தூண்டி விடுறாங்க இவ்வளோதான் மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறவங்க இந்த கலவரத்தை தூண்டி விட்றவங்கோ அவங்களாம் விரும்புகிறதில்ல இந்த தமிழ்நாடு மத நல்லிணக்கம் கொண்ட ஒரு தமிழ்நாடு தமிழ்நாட்டில் வந்துவிட்டு அவங்க வந்து மதவெறி எல்லாம் கொண்டாண்ட ஆகாது இங்கேலாம் வந்து அரசியல் பண்ணணுன்னாக்கா நியாய நீதியோட பகட்டி வருஷம் வருஷமா நாங்கள் அண்ணன் தம்பியாக பழகுறோம் நீ இன்னைக்கு வந்துட்டு ஒரு பத்து வருஷத்தில் இதை தூண்னா நாங்கள் ஒத்துக்குவோமா அதெல்லாம்

ஒரு பெரிய துரோகம் இந்த அண்ணன் அனந்தம்பியா நம்ம பழகிருக்கா அந்த பழகத்துக்கு இவங்க இடஒரு ஆகிறாங்க மத தூண்டுறவங்களுக்கு என்ன சொல்லு மனுஷனே கிடையாது நாங்களாம் அண்ணன் தம்பியா தான் இல்லை கிறிஸ்டின் இருக்காங்க முஸ்லீம் இருக்காங்க அம்மா நின்று அப்புறம் சந்தோஷ் என்று இருக்காரு இப்ப என் பேர் மாறி நாங்க ஸ்கூல்ல இருந்து எல்லாருமே ஒன்னா சாப்பிட்டு ஒரே டிஃபன் பாக்ஸ் சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அப்படிதான் இருப்போம் நாங்க அந்த முஸ்லீம் கிறிஸ்டின் அந்த மாதிரி எதுவுமே பார்க்க மாட்டேன் என் பேர் ஜோதி பிரியன் நம்ம வீடு பக்கத்துல இருக்க ஒரு ஒரு முஸ்லீம் நம்பருக்கு அவருக்கு ஒரு பிரச்சனை நம்ம எப்படி சும்மா இருக்கிறது உங்களுக்கு ஒரு முஸ்லீம் நண்பரோ கிறிஸ்துவ நம்பரோ இருப்பான் எனக்கு இருக்கிறான் இப்போ வந்து பிரிவினையை கொண்டு வந்து தான் ஒரு வெற்றி அடையணும்னா அந்த பிரிவு பிரிவினை வெற்றி நமக்கு தேவையில்லை இல்லை நம்மளுக்கு ஒன்னா இருந்து தோத்து போனா கூட எனக்கு சந்தோஷமா தான் அதுன்ற ஒரு சாயத்தை பூசி மக்களை ஏமாத்த வேணாம் மக்கள் எல்லாம் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் ஒற்றுமையா இருக்காங்க சார் ஒரு பேர்ல ரெண்டு பேர் மூணு பேர் தான் சார் அது ஒண்ணுமே ஈடுபடாது உங்களுடைய இந்துத்துவாவோ இல்ல கடவுள் பேர் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறதோ வந்து இங்க தமிழ்நாட்டுல நடக்காது என்னதான் சாமி கும்பிடுவாங்க அரசியல் வேற இந்துத்துவா வேற கடவுள் வேற நினைக்கிறாங்க மக்களை வந்து மதத்தின் போர்வையில இவங்க வந்து ஏமாத்துறாங்க தான் அதை சொல்ல முடியும் இங்க வந்து யாராலையும் யாரையும் பிரிக்க